தமிழகத்தில் நடந்த பயங்கரம் வீடியோ ஆதாரத்தை வெளியிட்ட எடப்பாடி பழனிசாமி, திமுக தலையில் இடியை இறக்க போகும் பெண்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களும் திமுக தலையில் இடியை இறக்கக்கூடிய அளவுக்கு அப்படி என்ன பயங்கரம் நடந்து போச்சு அப்படின்னு நீங்க கேட்கறது நன்றாக புரிகிறது. அவற்றை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆதாரமாக வெளியிட்ட வீடியோவை பாருங்க.
நேற்றைய தினம் வலைதளத்தில் இருந்த ஒரு செய்தி, இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன். இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சோராகி நாசமாகி போச்சு. இது ரகுபதி பேசுறார், எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு. இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை தூங்கிட்டு இருக்குது, காவல்துறை பொறுப்பேற்கின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு, சட்டத்துறை அமைச்சர் கும்பகர்ணன் தூக்கத்தில் இருக்காரு.
ஆனா அந்த வீடியோவில் ஒன்றும் கேட்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அடுத்தது இந்த வீடியோவை பாருங்க. இது தொடர்பாக நான் விரிவான விளக்கம் உங்ககிட்ட அளிக்கின்றேன்.
இன்னைக்கு நான் 2000 ரூபாய் பே பண்ணிட்டேன். பே பண்ண சசிகுமார். இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உன் மேல எனக்கு ஆசை வந்துருச்சு, ஆசையா இருக்கு. வண்டி நிறுத்திட்டு இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு, போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. சரி எதுவுமே வேண்டாம், இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ.
இதில் பெண்மணி பொறுத்த வரைக்கும் அந்த காவலர் என்னை படுக்க அறைக்கு கூப்பிட்டார் அப்படின்னு தெல்ல தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. படுக்க வரலன்னா முத்தமாவது கொடுத்துட்டு போறியா அப்படின்னு கெஞ்சின கொடுமை திமுக ஆட்சியில் நடந்திருக்கிறது. இரு சக்கர வாகனம் தொலைஞ்சு போச்சு இந்த அம்மாவுக்கு. இவர் கிரைம் பிரான்ச்சில் வேலை செய்யக்கூடிய ஒரு காவலராம். ஆவடி காவல் நிலையத்தில் பணிபுரிகின்றாராம். அவங்ககிட்ட போயிட்டு இரு சக்கர வாகனமானது தொலைஞ்சு போச்சு சாமி, எப்படியாவது மீட்டு கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவருக்கு ஏற்கனவே யார் யாரெல்லாம் இருசக்கர வாகனத்தை திருடுவாங்க, எங்கே விற்பாங்க அப்படின்ற முழு விவரம் இந்த காம பேய்க்கு, காவலர் என்று சொல்ல மாட்டேன், காம பேய்க்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. உடனடியாக போயிட்டு அந்த வாகனத்தை திருடுறவங்கிட்ட பேரம் பேசிகிட்டு இருக்காரு, வண்டியும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. பிறகு அந்த பெண்மணியை அலைபேசியில் அழைத்திருக்கின்றார். அம்மா, உங்களுடைய வாகனத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீ வந்து வாங்கின்னு போயேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் காவல் நிலையத்துக்கு போகிறோமே, கையோடு நம்முடைய அண்ணனை கூட்டின்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கையாக அவங்க அண்ணனை கூட்டின்னு வந்திருக்கிறாங்க. மா, வண்டியை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் வண்டியை கொடுக்கணும்னா ஒரு 15,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சார், 15,000 ரூபாயா, எங்கிட்ட எங்கே இருக்குது அப்படின்னு அந்த அம்மா அந்த காவலர்கிட்ட கையை விரிச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு 5,000மாவது கொடு, அப்படிங்கிறாங்க. இல்லை 2000 தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி அதையாவது போய் ஸ்டேஷனில் கட்டிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் போயிட்டு 2000 ரூபாய் கட்டிட்டு இருக்காங்க. கட்டிட்டியாம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டிட்டேன் சார் அப்படின்னு ஒப்புதல் வாக்கு மூலமாக அந்த அம்மாவும் அளிக்கிறாங்க. சரி வா வண்டி எடுத்துன்னு வர போவோம் அப்படின்னு அந்த அம்மாவை கூப்பிட்றாரு. எங்கே சார் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல தான் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கிறாரு. அப்புறம் அந்த அம்மா எங்கே சொல்லுங்க சார் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லும்பொழுது, ஏம்மா முதல்ல வண்டி காணாமல் போச்சு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த இல்லை, அப்பொழுதே உன்னை பார்த்து நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன், அதனால் வண்டியை எப்படி இருந்தாலும் மீட்டுட போகிறோம், அதனால் உனக்கு சம்மதம் இருந்தால் ரூம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லாட்ஜில் ரூமே போட்டுட்டேன். என்ன சொல்கிற, வண்டி எடுத்துக்கின்னு போகிறதுக்கு முன்பாக லாட்ஜுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அம்மாவை அந்த காவலர் கூப்பிட்டுக்கிறாரு. இந்த அம்மா பொறுத்த வரைக்கும், சார் என்ன இப்படி கூப்பிட்றீங்க, ஐயோயோ சாமி அப்படின்னு அவங்க பதற, அவரு விடாம அதெல்லாம் முடியாதும்மா, உன் மேலே ரொம்பவே ஆசைப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் வண்டியை தள்ளிக்கினே போய் கொஞ்சம் தூரத்தில் இப்பயாவது கொஞ்சம் முத்தமாவது குத்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். கேட்ட காசும் கொடுக்கல, இப்போ வண்டியும் கொண்டுகிட்டு போறீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா அப்படின்னு அந்த பெண்மணி கிட்ட அடம் பிடிச்சிருக்கிறாரு இந்த காவல்துறை அதிகாரி. நாம் ஒரு பொருளை மீட்பதாக இருந்தாலும் சரி, இல்லை காவல்துறை கிட்ட நமக்கு ஏதாவது வேலையாகனாலும் சரி, நாம் லஞ்சம் கொடுப்பது வாடிக்கை தான். ஆனால் திமுக ஆட்சியில் இதுவரைக்கும் கற்பை லஞ்சமாக கேட்காம இருந்தாங்க காவல்துறை. ஆனால் இன்னைக்கு கற்பையே லஞ்சமாக கேட்டிருக்கிறாங்க. இந்த கொடுமை எந்த ஆட்சியிலும் நடந்ததாக நான் பார்க்கவே இல்லை. நம்ம கடந்த காலங்களில் காவல்துறையினருக்கு துன்பம் தந்ததை நம்ம பார்த்துருக்கோம். பெண் காவலராக இருந்தாலும் சரி, ஆண் காவலராக இருந்தாலும் சரி, காவலருக்கு துன்பம் தந்த விஷயத்தை பார்த்துருப்போம். ஆனால் மக்களுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடிய காவல்துறையை கற்ப விலை பேசின காட்சியை பார்த்துருக்கீங்களா? திராவிட மாடல் ஆட்சியில் தான் பார்த்துருக்கீங்க. அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, சாமி இப்படி ஒரு பெண்ணை ஒரு காவலர் கேவலப்படுத்தியிருக்கிறாரு, கற்பையே விலை பேசியிருக்கிறாரு. எதனா ஒரு ஊடகம் பேசுனீங்களா? ஏதாவது ஒரு விவாதம் வச்சிங்களா? இதெல்லாம் விவாதமாக வைக்கணும் ஐயா. இது திமுக ஆட்சியை குறை சொல்கிறதுக்காக இல்லை. மீண்டும் ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடாது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் படுக்கைக்கு அழைத்தார்கள், முத்தம் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு தைரியமாக வந்து மீடியாவில் பேசுகிறாங்களா என்ன அர்த்தம்? எனக்கு நேர்ந்தது வேற எவனுக்கு நேரக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பொது வழியில் தனியாக போக முடியாது. காவல் நிலையம்தான் பாதுகாப்பு என்று வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கின்ற தருணத்தில் அந்த காவல்துறையே வந்து அத்துமீறுகிறது என்றால் இனி நியாயத்தை எங்கே எதிர்பார்க்க முடியும்?
அதனால் ஒரு காவலருடைய கீழ்த்தரமான செயலானது ஒட்டுமொத்த காவல் நிலையங்களையும் சந்தேக கண்ணோடு பார்க்கின்ற சூழ்நிலை வந்துடும். அதனால் தயவு செய்து ஊடகத்தில் பேசுங்கப்பா. இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடக்கலாமா? இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குதா? அனுதினம் கொலைகள் நடக்கலை, அனுதினம் திருடுகள் நடக்கலை, அதை கூட சகிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் ஒரு காவலர் வந்து கற்பை விலை பேசுகிறாரு, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இல்லை இந்த பெண்ணுக்கிட்ட இந்த காவலர் நடந்து கொண்ட விஷயத்தை பொது வெளியில் போய் நம்ம சொல்ல முடியுமா? இப்போ பத்திரிகையாளர் இருக்கிறீங்க, உங்ககிட்டயே என்னால் இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை என்னால் வெளியவே பேச முடியல, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதனால தான் நான் அந்த வீடியோவே காட்டிட்டேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இப்போது ஊடகத்தை குறை சொல்கிறதா, இல்லை ஊர் உலகத்தை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை கற்ப விலை பேசியிருக்குது அதை குறை சொல்கிறதா, இல்லை திராவிட மாடல் ஆட்சியை இந்த காவல்துறையானது எங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்கு பாத்தியா? கட்டுக்கட்டா லஞ்சம் வாங்கின காவல்துறை, பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை பதுக்கின காவல்துறை, கஞ்சா சரக்கு வித்தவங்கிட்ட கையூட்டு வாங்கின காவல்துறை, கடைசியில கண்ணியமா வாழக்கூடிய பெண்களிடத்துல கற்ப விலை பேசியிருக்குது. எதை பற்றி வெளியே சொல்றது, எதை மறைப்பது? அப்போ திராவிட மாடல் ஆட்சியானது யாருக்கு பாதுகாப்பானது? ஆவுன்னா என்ன சொல்றாங்க? பெண்களுக்கான உரிமைகளை நாங்க தான் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுகின்ற திமுக ஆட்சியில தான் கற்ப விலை பேசக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. இதை இன்னைக்கு நீங்க பேசலைன்னா என்னைக்கும் சரி இந்த மாதிரி விஷயங்கள் வெளியவே வராது. காவல்துறையினுடைய கண்ணியமும் கட்டுப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாகும். ஸோ அதனால் இந்த பெண் தனக்கு நேர்ந்த கொடுமையை தைரியமாக வந்து சொல்லியிருக்காங்க, அவமானத்தை தாங்கி கொண்டு வெளியே வந்து சொல்லியிருக்கிறாங்க. தயவு செய்து வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கெஞ்சிறார் ஊடகத்துக்கிட்ட. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த பெண்ணுடைய விவரத்தை விவரமாக பேசினதை ஒளிபரப்பத்தை விட்டுப்புட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு RS Bharathi அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்கின்றாரோ அந்த பதிலை தான் பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அடிமை ஆட்சியை நடத்தினாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில் பெண்களுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு இருந்தது, அதுலேயும் பொள்ளாச்சி விஷயம் என்பது எந்த அளவுக்கு கொடுமைகளை இளம் பெண்கள் அனுபவித்தார்கள் என்று தெரியும். அண்ணா விட்டுருனா விட்டுருனா என்று கதனன காட்சிகளை நம்மெல்லாம் பார்க்கவே இல்லையா? காவல்துறையானது பொள்ளாச்சி சம்பவத்தில் நடவடிக்கை எடுத்துதா? ஊர் உலகமே காரி துப்பிய பிறகு எடப்பாடி பழனிசாமி பொள்ளாச்சி விஷயத்தில் நடவடிக்கை எடுத்தார். அந்த பொள்ளாச்சி விஷயத்தில் அரசியல் கட்சி, அதுவும் அதிமுகவை சார்ந்த பெரும்புலினுடைய பிள்ளைகளை ஈடுபட்டாங்க. இப்படி ஒரு ஆட்சியை நடத்திட்டு எடப்பாடி பழனிசாமி திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? பத்மாதேவி பத்மாதேவின்னு ஒன்று ஒரு ப்ரொஃபஸர், அவங்க பெண்களை விலை பேசினாங்க உயர் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு. இந்த மாதிரி கேவலமான ஆட்சியை நடத்திட்டு இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம், அதோட உயர்கல்வி படிக்கின்ற பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, 664 கோடி முறை இலவசமாக பயணத்தில் போயிருக்காங்க மகளிர் பேருந்தில். இப்படி பெண்களுக்கென்று பார்த்து பார்த்து நாங்கள் பலவற்றையும் செய்கிறோம். பெண்களுடைய ஆதரவானது திமுகவுக்கு அதிகரித்திருக்கிறது. இதையெல்லாம் பொறுக்காத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி மீது அவதூறு பரப்புகின்றார். இந்த காவலர் இந்த பெண்ணிடத்துல தவறா நடந்துகிட்டார் என்ற விவரம் தெரிந்த பிறகு நாங்க உடனடியாக பதவி நீக்கம் செய்ய சொல்லி கைது செய்யவும் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறோம். அது கூட தெரியாம திடீர்னு வந்து பாத்தியா பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவதூறு பரப்புறாரு. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினால அனைத்து தரப்பு மக்களும் பலன் பெற்றிருக்கின்றார்கள். இனி வருகின்ற எல்லா தேர்தலிலும் திமுக தான் வெற்றி பெறும், ஒருபோதும் அதிமுக வெற்றி பெறாது. டெல்லி எஜமானர்கள் எப்போதும் இந்த மாதிரி தான் துண்டு வீடியோ வச்சுக்கிட்டு அவதூறு பரப்புவாங்க. அவங்க வழியிலே இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சுட்டாரு. திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதியோ திறனோ அருகதையோ கிடையாது அப்படின்னு வந்து நம்முடைய RS Bharathi அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்ததை மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருக்காங்க. பிரேக்கிங் நியூஸ் எது போடணும்? காவல்துறை கற்ப விலை பேசினாங்க இல்லையா, அதை போட்டிருக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை விழிப்படைய செய்யும். அதுலேயும் இந்த பெண்ணுடைய அண்ணன் சொல்கிறாரு, நான் கூடவே இருந்தேன் எங்கள் தங்கச்சிக்கிட்ட, ஆனால் இதுவே தனியாக ஒரு பெண் வந்திருந்தார் என்றால் ஒரு காவல்துறையினுடைய நிர்பந்தத்தினால மிரட்டலனால அவ கற்பை இழந்திருப்பாளா இல்லையா? என்னுடைய தங்கையை காப்பாற்றின நான் இந்த மாதிரி காவல்துறையினர் காவல்துறையில் இருந்தாங்கன்னா இன்னும் எத்தனை பெண்கள் பாதிப்படைவாங்க? இல்லை என் தங்கை வெளியே சொன்னாங்க, ஆனால் வெளியே சொல்லாமல் எத்தனை பெண்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கிறது? ஆனால் தயவு செய்து ஒரு குழுவை போட்டு எல்லா காவல் நிலையத்திலும் இது மாதிரியான புகார்கள் வந்திருக்கிறதா, இல்லை யார் யாரெல்லாம் அத்துமீறி இருக்கிறாங்க அவங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும். தயவு செய்து காவல்துறைக்குள்ள இந்த மாதிரியான நிகழ்வு இருக்கவே கூடாது. ஸோ கோயிலுக்குள்ள தவறு நடந்தால் கடவுளை குறை சொல்கிற மாதிரி காவல் நிலையத்தில் தவறு செய்தால் அந்த காவல்துறையை நிர்வகிக்கின்ற முதலமைச்சராக தான் நம்ம குறை சொல்ல முடியும். ஸோ முதலமைச்சர் சரியாக இருந்தால் அவர் துறையில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள் சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க அண்ணன் கையெடுத்து கும்பிட்டு, நான் என் தங்கையை காப்பாற்றிட்டேன், தயவு செய்து எத்தனை தங்கைகள் கற்பை இழப்பாங்க, இதை சீரியஸாக எடுத்துக்கங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. அது மட்டும் இல்லை, அந்த காவல்துறை அதிகாரி ஒரு ஹோட்டலில் போய் ரூம் போட்டார் என்று சொன்னோம் இல்லையா, அந்த ரூமுக்கும் இந்த காவல்துறை அதிகாரி அழைச்சிட்டு போய் அந்த ரூமு கொடுத்தவனை வந்து லெஃப்ட் ரைட்டு வாங்கியிருக்கிறாங்க இந்த பெண்ணுடைய அண்ணனும் அவங்களுடைய உறவுக்காரரும். ஒருத்தன் வந்து ரூமு கேட்குறான், இதே பகுதியை சார்ந்தவன் எதற்காக ரூமு கேட்குறான், எதற்காக ரூமு கேட்குறான், எத்தனை பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு எந்த ஒரு விவரமும் இல்லாமல் காவல்துறை அதிகாரி வந்து ரூமு கேட்குறாங்க என்ற உடனே நீ ரூமை கொடுத்துடலாமா அப்படின்னு அந்த மேன்சன்காரனையும் போய் லெப்ட் ரைட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல. ஆனால் RS Bharathi அவர்கள் இந்த பெண்ணுக்கு நடந்த விஷயத்துக்கு முட்டு கொடுத்தார் பாருங்க. அதில் தாங்க திமுகவே நிற்கிது. அதில் தாங்க திமுகவுடைய 75 ஆண்டு கால அரசியல் நிற்கிது. பத்மாவதி என்ற ஒரு ப்ரொஃபஸர் வந்து யாருக்கோ பெண்களை விலை பேசினாராம். அதே மாதிரி பொள்ளாச்சி சம்பவத்தில் இளம் பெண்களும் இளைஞர்கிட்ட மாட்டிக்கின்னு சீரழிந்தாங்களாம். எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கையே எடுக்கலையாம். ஆனால் காவல்துறை எங்கேயாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் பெண்கள் மீது அத்துமீறதாக வழக்கு இருக்குதா? புகார் இருக்குதா? நம்ம தான் பார்த்துருக்கோமேப்பா, திமுக ஆட்சியில் கூட்டு பாலியல் பலாத்காரம் பார்த்தது இல்லையா? இல்லை தனிநபர் பலாத்காரம் பார்த்தது இல்லையா? இல்லை 60 வயது பெண்களை பாலியல் அச்சுறுத்தல் பார்த்தது கிடையாதா? ஸோ இப்படி ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு பாலியல் அத்துமீறல்களை பார்த்துருக்கும். ஆனால் காவல்துறை காவல் நிலையத்தை நம்பி வந்த பெண்ணுக்கு பாலியல் அத்துமீறல் நிகழ்ந்த விஷயத்தை எடப்பாடியார் ஆட்சியில் எங்கேயாவது பார்த்துருக்குமா? ஸோ பார்த்ததில்லை. அதனால் ஆண்டாண்டு காலமாக புனிதமான ஆட்சி நடத்தினேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லா ஆட்சியிலும் சரி கூட்டு பாலியல் வன்புணர்வுகளும் இருந்திருக்கிறது, பாலியல் அத்துமீறல்களும் இருந்திருக்கிறது, கற்பழிப்புகளும் இருந்திருக்கிறது, கற்பழிப்புக்கு முன்பாக கொலையும் இருந்திருக்கிறது. ஆனால் காவல்துறை கற்பழிக்க முற்பட்டதும் கற்ப விலை பேசினதும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்ததா? அரசியல்வாதி அத்துமீறி பார்த்துருக்குறோம். ஆனால் சட்டத்தை காக்கக்கூடிய காவல்துறை அத்துமீறி பார்த்துருக்குமா? இந்த ஆட்சியில் பார்த்துருக்கோம். ஸோ திராவிட மாடல் ஆட்சியை இன்னைக்கு காவல்துறையில் இருக்கக்கூடிய சில புல்லூரிகள் எங்கே கொண்டு போய் விட்டுருக்காங்க பாருங்க. கற்பை விலை பேசுகிற அளவுக்கு போயிருக்காங்க. இது எப்படி தான் மனசாட்சி இல்லாமல் வந்து எடப்பாடி உன் ஆட்சியில் பார்க்கலையா பொள்ளாட்சியை, பத்மாவதியை பார்க்கலையா அப்படின்னு எதனுடன் எதை ஒப்பிட்டு பேசுகிறார். ஸோ இந்த வீடியோ சமூக வலைத்தளத்தில் செம வைரல். காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு காவலரே இந்த மாதிரி பெண்ணுக்கு படுக்க வரையா என்று கூப்பிட்டது தமிழக மக்களை உலுக்கி இருக்கிறது. இனிமே பெண்கள் திமுக ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறார். ஸோ பெண்களுக்கு பணம் முக்கியமா, கற்பு முக்கியமா? அப்போ கற்பை விலை பேசக்கூடிய காவல்துறையை கையில் வச்சிருக்கக்கூடிய திமுக ஓட்டு போடுவாங்களா, இல்லை முதலமைச்சருக்கு ஓட்டு போடுவாங்களா? அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் இந்த திமுக ஆட்சியில் பாதுகாப்பாக இல்லை, 2026 இடியை இறக்க போகிறாங்க, திமுக எதிராக ஓட்டு போட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். பத்திரிகையாளர்கள் போயிட்டு ஸ்டாலின் ஐயா கிட்ட வந்து இதெல்லாம் கேள்வியாக கேளுங்க. ஆனால் பத்திரிகையாளரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கேள்வியாகவே கேட்க மாட்டீங்க. அவங்க என்ன கேள்வியை எழுதி கொடுத்தாங்களோ அந்த கேள்வியை தவிர வேற கேள்வி நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால் அவங்க எழுதி கொடுத்த கேள்வியை கேட்காதீங்க தயவு செய்து. நீங்களா இந்த மாதிரி கொடுமைகளுக்கெல்லாம் என்ன முற்றுப்புள்ளி வைக்க போகிறீங்க அப்படின்னு கேளுங்க. அப்போ தான் இனிமே பெண்களுக்கு இது போன்றதொரு நடக்காது, நாம் பெண்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையாக இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஆனால் பத்திரிகையாளருடைய மனநிலை என்னவா இருக்குன்னு தெரியுமா?
எழுதி கொடுத்த கேள்வி கேட்டாவே பதில் சொல்ல மாட்டுறாங்க. இன்னும் எழுதி கொடுக்காத மக்களுடைய பிரச்சனை கேள்வியாக கேட்டால் மட்டும் டான் டான் பதில் சொல்ல போகிறாங்களே என்ன? அட போயா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் பத்திரிகையாளருடைய எண்ணமாக இருக்கும். சரி, கற்பை விலை பேசிய காவல்துறையினுடைய காவலருக்கு எதிராக திமுக நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த பெண்ணுடைய அண்ணன் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இது போன்ற படுபாதக செயல்கள் தமிழகத்தில் எங்கெல்லாம் நடந்திருக்குது என்று தேடி பார்த்து அவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வையுங்க. இந்த மனநோயாளிகள் எங்கிருந்தாலும் அவங்கள பிடிச்சி சிறையில் போடுங்க. எவனும் காவல்துறைக்குள்ள இந்த மாதிரி ஆள் இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. திமுக எப்படி நடவடிக்கை எடுக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் பொறுத்துந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு பெண்ணு கூட ஓட்டு போட போறதில்லை. என்ன சொல்றதுங்க?